வணக்கம் நண்பா. தளபதி சிக்ஸ்டி நைன் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் போயிட்டு இருக்குது. ஸோ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு அப்டேட் தான் இப்போ போயிட்டு இருக்குது. அப்படி என்ன விஷயன்ற பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி சிக்ஸ்டி நைனை எந்த டேரக்டர் டைரக்ட் பண்ண போறாரு, யார் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டு இருந்தோம். ஸோ ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் சொல்லிட்டு இருந்தாங்க கார்த்திக் சுப்ராஜ் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தளபதி சிக்ஸ்டி நைன் வந்து டைரக்ட் பண்ண போறாரு. அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்றத ஓரளவு வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ ஓரளவுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆன ஒரு நியூஸ் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா அப்படின்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா ராகுல் லாரன்ஸை வச்சு ஒரு படம் ஒன்று டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து வேற மாதிரியான ஒரு படமாக போயிருக்குது. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப காலமாகவே பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெங்கட் பிரபு நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து இணையணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இருந்துகிட்டு இருந்தோம். அந்த ஒரு இதை பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி வந்து இப்போ வந்து இந்த கோட் அப்படின்ற அந்த ஒரு படத்து மூலயமா வந்து பூர்த்தி பண்ணிட்டாரு. அதே மாதிரியே நம்ம தளபதியும் கார்த்திக் சுப்ராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஒன்று பண்ணணும் அப்படின்றது ஆரம்பத்துலேருந்து தளபதி ஃபேன்ஸுக்கு ஒரு கனவாகவே இருந்துட்டு இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம தளபதி சிக்ஸ்டி நைனில் வந்து நிறைவேற்ற போறாரு. நம்மளும் வெயிட் பண்ணலாம். ஸோ அந்த தளபதி சிக்ஸ்டி நைன் படம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி கொடுக்க போறாரு. அதுல வந்து எந்த வித சந்தேகமும் கிடையாது. ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையாகவே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைவேற போகுது. தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படின்ற இந்த ஒரு ஹேஷ்டேக் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்ராஜ் தான் தளபதி சிக்ஸ்டி நைன் வந்து டைரக்ட் பண்ண போறாரு. ஸோ அட்லி பண்ணல அப்படின்ற மாதிரி இப்போ சொல்றாங்க. ஸோ அட்லி பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனோட ஏதோ ஒரு படம் ஒன்று இப்போ கமிட் ஆயிருக்காரு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ உடனே கார்த்திக் சுப்ராஜ் தான் அந்த ஒரு படம் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஸோ நம்மளும் வெயிட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் கூட எந்த ஒரு டைரக்டர் அப்படின்றது மாறலாம், மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அது இல்லாமல் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்மான ஒரு நியூஸ்னா பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து சன் டிவி பண்ணலாம் அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ எல்லா வாரத்துலையுமே பார்த்தீங்கன்னா சன் டிவியில் நம்ம தளபதியோட ஏதாவது ஒரு படம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அவங்க தான் எடுப்பாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஸோ இதான் நம்ம விஷயம் இப்போ கிடச்சிருக்க விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம போய் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட்டை தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.